கருப்பு உளுந்து முருங்கைக்கீரையை வச்சு அடை செய்ய போகிறேன். அது கருப்பு உளுந்து ஊற வச்சுக்கணும். தண்ணியில் ஒரு கப் அளவு நாலு ஹவர் ஊற வைங்க. கடலைப்பருப்பு ஒரு கப்பு, பச்சரிசி ஒரு கப்பு. கடலைப்பருப்பும் பச்சரிசியும் சீக்கிரம் ஊறிடும், ரெண்டு ஒன் ஹவரே போதும் அதுக்கு. கருப்பு உளுந்து மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் கொஞ்சம் முன்னாடி ஊற வச்சுருங்க. நாலு வரமிளகாய் அதையும் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இதெல்லாம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு ஆட்டிக்கணும். மிக்சியில் இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். மிக்சியில் கழுவி இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அடைக்கி மீடியமாக இருக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரியட்டும். பொடியாக நறுக்கின இஞ்சி போட்டுப்போம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிறது, ஒரே ஒரு வெங்காயம், பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கலாம். ஓரளவு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ ஒரு கப்பு முருங்கைப்பூ போட்டுக்கலாம். இது இதோடு சேர்த்து வதக்கலாம். ஒரு கப்பு முருங்கைக்கீரை அதையும் இதோடு சேர்த்து வதக்கலாம். இந்த அளவு வதங்கினா போதும். எல்லாம் ஒன்றா வதங்கிடுச்சு. வதங்கினதெல்லாம் இந்த மாவில் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கேஸில் ஒரு தவா வச்சுப்போம். தவா கொஞ்சம் காயட்டும். இப்போ மாவு தவாவில் ஊற்றிக்கலாம். ரவுண்டாக கொஞ்சம் தடி, ரொம்ப தடிமன் இல்லாத ரொம்ப மெலிசும் இல்லாத ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சுத்தூரி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ திருப்பி போடலாம். இந்த பக்கம் கொஞ்சம் வேக. இப்போ திருப்பி போடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த அடை. கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. நீங்கள் இது குழந்தைங்களுக்கு நெய் ஊற்றி சுட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா முற முறன்னு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முருங்கைக்கீரையும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதிக சத்துக்கள் இருக்குது. அதனால் இது வாரத்தில் ஒரு முறைனா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான்.